உடுப்பினாலே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? உடுப்பி ஹோட்டல்ஸ் தான். இனிப்பான சாம்பார், உதிரி உதிரியான இட்லி. இன்ஃபேக்ட் நிறைய தமிழர்களுக்கு இனிப்பான சாம்பாரே பிடிக்காது, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். ஆனா நீங்க பெங்களூர் வந்து பாத்தீங்கன்னா தெரியும், முக்காவாசி வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் இங்க உடுப்பி ஹோட்டல்ஸா தான் இருக்கும். பெங்களூர் மட்டும் இல்லைங்க, கர்நாடகா முழுக்கவே இந்த குசின் பயங்கர ஃபேமஸ். கர்நாடகா தாண்டியும் நிறைய இடங்கள்ல உடுப்பி ஹோட்டல்ஸ் இருக்கு. உடுப்பி குசினுக்காகவே அந்த ஹோட்டல்ஸ்க்கு போய் சாப்பிடுற மக்களும் இருக்காங்க. இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச MTR brand, MTR gulab jamun, MTR masalas, அவங்க முதல் முதல்ல ஒரு உடுப்பி ஹோட்டலை தான் ஆரம்பிச்சாங்க. இப்படி உணவுக்காகவே ட்ரெண்டான ஒரு நகரம் சில மாதங்களுக்கு முன்னாடி 2023ஆம் ஆண்டோட இறுதி காலகட்டங்கள்ல வேற ஒரு விஷயத்துக்காக ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது. நவம்பர் 16ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு சாயந்தரம் 4 மணிக்கு உடுப்பி நெஜர் ஏரியா திருப்தி நகர்ல இருக்க ஒரு வீட்டுக்கு போலீஸ் வேன் ஒண்ணு வருது. இந்த வேன்ல இருந்து ஒரு அக்யூஸ்ட கீழே இறக்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. ஒன்ஸ் அந்த அக்யூஸ்ட் இந்த குறிப்பிட்ட வீட்டுக்கு வந்திருக்கான்ற விஷயம் இந்த ஏரியா மக்களுக்கு தெரிஞ்ச உடனே அந்த வீட்டை சுத்தி மக்கள் கூட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் முக்கியமா இஸ்லாமியர்கள் கூட ஆரம்பிக்கிறாங்க. நேரமாக நேரமாக அந்த வீட்டை சுத்தி சூழ்ந்துட்டு இருக்க இஸ்லாமிய கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியே இருக்க போலீஸும் கொஞ்சம் கொஞ்சமா பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் எதற்காக அந்த வீட்டுக்குள்ள வந்தாங்களோ அந்த வேலையை ரொம்ப சீக்கிரமா முடிக்க பாக்குறாங்க. கட கட கடன்னு 1.5 ஹவருக்குள்ள அவங்க வந்த வேலையை முடிச்சுட்டு இந்த அக்யூஸ்ட கூட்டிக்கிட்டு மறுபடியும் அந்த வேன்ல ஏறுறாங்க. அதுக்குள்ள அங்க இருந்த மக்கள் அவனை எங்க கிட்ட ஒப்படைங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருந்த ஒரு அம்மா வேன் கிளம்புறதுக்கு முன்னாடியே வேனுக்கு முன்னாடி போய் உட்காந்துருச்சு. அந்த அம்மா அங்க உட்கார்ந்த உடனே லைனா அங்க இருந்த மக்கள் இந்த வேனை பிளாக் பண்ணி ரோடு முழுக்க உட்கார ஆரம்பிக்கிறாங்க. வெறும் 30 செகண்ட் அவனை எங்க கிட்ட கொடுங்க, அவனுக்கு சரியான பாடத்தை நாங்க கத்து தரோம் அப்படின்னு கோஷம் போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த போலீஸ் வேனை அங்க இருந்து நகர விட மாட்டாங்க. அதற்கு பிறகு அங்க போலீஸ் தடியடி நடத்தின பிறகுதான் அந்த வேனே அங்க இருந்து நகர்ந்துச்சு. ஒரு பக்கம் போலீஸ்க்கு இந்த பிரச்சனைனா, இன்னொரு பக்கம் உடுப்பியோட cyber crime police, Udupi cyber economic and narcotics crime police ஒரு இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் மேல FIR case ஒன்னு போடுறாங்க. அந்த இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலோட பேரு Hindu_Mantra. அந்த ஹேண்டில்ல அப்ராக்சிமேட்டா ஒரு 35 வயதுடைய நபரோட போட்டோவை போட்டு அவரோட தலையில கிராபிக்கலா கிரீடத்தை வச்சிருந்தாங்க. அந்த போஸ்டோட டிஸ்கிரிப்ஷன்ல 15 நிமிஷத்துல 4 முஸ்லிமை கொண்டாயா வேர்ல்ட் ரெக்கார்டுன்னு போட்டிருந்தாங்க. 2023ஆம் ஆண்டோட தீபாவளி சண்டே அன்னைக்கு தான் வந்துச்சு. நவம்பர் 12ஆம் தேதி சண்டே அன்னைக்கு தான் தீபாவளி. அன்னைக்கு தீபாவளி மட்டும் இல்ல, சண்டேன்றதுனால அசீம்க்கு ஸ்கூல் லீவு. அசீம் ஒரு 12 வயசு பையன். அவனுக்கு 2 சகோதரர்கள் இருக்காங்க, 2 சகோதரி இருக்காங்க. அண்ட் அசீமும் அவனோட ஃபேமிலியும் நான் சில நிமிடங்களுக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு போலீஸ் வேன் வந்துச்சுன்னு சொன்னல, அந்த வீட்டுல தான் வசிச்சு வந்தாங்க. அசீம் ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்திருக்கான். அப்ப திடீர்னு அவங்களோட வீட்டுக்குள்ள இருந்து எல்லாரும் கத்துற சத்தம் கேக்குது. இந்த பையனோட அம்மா, அக்கா, பாட்டின்னு எல்லாரும் கத்துற சத்தம் கேக்குது. உடனே பயந்து போன இந்த சிறுவன் அவங்கள காப்பாத்துறதுக்காக அந்த வீட்டுக்குள்ள ஓடுறான். அங்க அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தன், ஒரு ஸ்ட்ரேஞ்சர், இது வரைக்கும் அசீம் அந்த நபரை பார்த்ததே கிடையாது. அந்த நபர் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் துரத்தி துரத்தி கத்தியால குத்திட்டு இருக்கான். கொலை வெறியில பயங்கரமான கோவத்துல எல்லாரையும் கத்தியால குத்துறான். தடுக்க போனவங்களையும் 10 வாட்டி 15 வாட்டி கத்தியால குத்துறான். அப்படி அந்த கொலைகாரனை தடுக்க போன 12 வயது சிறுவனையும் பல முறை கத்தியால குத்தி கொன்றான் அந்த கொலைகாரன். வெப் டெவலப்மெண்ட்ல ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் எது தெரியுமாங்க? ஒரு வெப் டெவலப்பருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய பிரைமரி லாங்குவேஜ் எது தெரியுமாங்க? ஜாவாஸ்கிரிப்ட் தான். நீங்க HTML, CSS கத்துக்கிட்ட பிறகு நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான லாங்குவேஜ் ஜாவாஸ்கிரிப்ட். இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஜஸ்ட் கூகுளுக்கு போங்க, average salary of JavaScript developer in இந்தியான்னு டைப் பண்ணீங்க, ஒரு வருஷத்துக்கு 92 லட்சம்னு வருது. எஸ், அதான் உண்மை. இங்க என்னென்னமோ காம்ப்ளெக்ஸான லாங்குவேஜஸ்லாம் இருக்கு. ஆனா ஈஸியான பிகினர் ஃப்ரெண்ட்லியான ஜாவாஸ்கிரிப்ட் லாங்குவேஜை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட பேக்கேஜ் எகிரும். ஏன்னா ஜாவாஸ்கிரிப்ட் டெவலப்பர்ஸ்க்கான டிமாண்ட் இன்னுமுமே இங்க அதிகமா தான் இருக்கு. அண்ட் ஜாவாஸ்கிரிப்ட் கத்துக்கிறது எந்த அளவுக்கு ஈஸினா, ஜாவாஸ்கிரிப்டை ரன் பண்ணணும்னா தனி ஐடிலாம் தேவையில்லைங்க. ஜஸ்ட் பிரவுசர் இருந்தாலே போதும், பிரவுசர்லயே ரன் பண்ணிடலாம். அதுக்குன்னு தனி சாஃப்ட்வேர்லாம் தேவையே கிடையாது. சரி, ஜாவாஸ்கிரிப்டை எங்க ப்ரோ கத்துக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் நாங்க அறிவுடைமையிலே ஜாவாஸ்கிரிப்ட் கோர்ஸை லான்ச் பண்ணியிருக்கோம்.
Arivudamai.com.
Arivudamai.com.
அதுக்கு தான் அறிவுடைமை.comங்கிற ஆன்லைன் எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம் இருக்கு.
அறிவுடைமை என்பது ஒரு ஆன்லைன் எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்ம்ல இளைஞர்களுக்கு தேவையான அப்ஸ்கில்லிங் கோர்சஸை ரொம்ப கம்மியான விலையில சொல்லி தராங்க. இந்த கோர்ஸோட ஒரிஜினல் பிரைஸ் 5299 rupees. ஆனா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு லான்ச்சிங் ஆஃபரா 83% டிஸ்கவுண்ட் தரோம். JS83 அப்படின்ற கூப்பன் கோடை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரிஜினல் பிரைஸ்ல 83% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வெறும் 849K இந்த கோர்ஸை உங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு ப்ரோ எனக்கு ஃப்ரண்ட் அண்ட் சுத்தமா தெரியாது, HTML CSSலாம் தெரியாது, அப்ப நான் என்ன ப்ரோ பண்றதுன்னு கேட்டீங்கன்னா அறிவுடைமையிலே HTML and CSS கோர்சஸும் இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, HTML, CSS and JavaScript இந்த மூணு கோர்ஸையும் உங்களோட கார்ட்டில் ஆட் பண்ணுங்க. மொத்த விலை 12,198 ரூபான்னு வரும். அதுல JS86 அப்படின்ற கூப்பன் கோடை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு 86% ஆஃப் கிடைக்கும். உங்களால வெறும் 1649 ரூபாய்க்கு இந்த மூணு கோர்சஸையும் ஆக்சஸ் பண்ண முடியும். அதுவும் இந்த மூணு கோர்ஸை ஒன்னா வாங்கும் போது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜும் இருக்கு. ஏன்னா இந்த மூணு கோர்ஸை ஒன்னா வாங்கும் போது நீங்க வெறும் 10,500 ரூபாய் மட்டும் சேவ் பண்ண போறது இல்ல, கூடவே உங்களுக்கு கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராமும் கிடைக்க போகுது. அதுவும் இந்த கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம்ல ஹரிஷ் ராஜேந்திரன் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஹரிஷ் ராஜேந்திரன் ஜோஹோல ஒர்க் பண்ற ஒரு ப்ரொஃபஷனல். இவருக்கு யூடியூப்ல 16,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அண்ட் லிங்க்டின்ல 4400 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. லிங்க்டின்ல 4400 ஃபாலோவர்ஸ்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. இவர் உங்களுக்கு இந்த கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம்ல லிங்க்டினை பயன்படுத்தி எப்படி ஜாபை தேடுறது, எப்படி ஜாப்ல பிளேஸ் ஆகுறதுன்றத பக்காவா சொல்லி தர போறாரு. அண்ட் இதே கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம்ல HR நவீனும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. HR Naveen பல கம்பெனிஸ்ல ஒரு ப்ரொஃபஷனல் HRஆ வேலை செஞ்ச ஒரு நபர். இவருக்கு லிங்க்டின்ல 12,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. யூடியூப்ல 74,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவரும் கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இவரும் அவரோட இன்சைட்ஸ் எல்லாமே இண்டஸ்ட்ரியில என்ன நடக்குதுன்ற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி தர போறாரு. ஆனா இந்த கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் நீங்க பண்டிலா இந்த 3 கோர்ஸையும் வாங்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இந்த கூப்பன் கோட் அடுத்த 3 நாள் எக்ஸ்பயர் ஆயிடுங்க. ஏன்னா இது லான்ச்சிங் ஆஃபர் மட்டும்தான். அதற்கு பிறகு கோர்ஸ் அதனுடைய நார்மல் ரேட்டுக்கே வந்துடும். சோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த எல்லா கோர்சஸுக்குமே உங்களுக்கு லைஃப் டைம் ஆக்சஸ் இருக்கு. ஆஃபர் முடியறதுக்கு முன்னாடியே இந்த கோர்சஸை வாங்குறது மூலமா உங்களால 10,500 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும், மிச்சப்படுத்த முடியும். அண்ட் ஆஸ் யூஷுவல் தாங்க, ஆல்ரெடி உங்களுக்கு அறிவுடைமை கோர்சஸோட பெனிஃபிட்ஸ் தெரியும். நீங்க அறிவுடைமை கோர்சஸை எப்ப வேணா ஆக்சஸ் பண்ணலாம், எங்க இருந்து வேணா ஆக்சஸ் பண்ணலாம். இந்த டைம்க்கு தான் டியூட்டர் வருவாங்க, இந்த டைம்க்கு தான் நம்ம ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணோம். லேட்டா ஆன்லைன் கிளாஸ்க்குள்ள போயிட்டா கிளாஸை மிஸ் பண்ணிடுவோம். அன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ணலனா அன்னைக்கு வேற ஏதாவது வேலையோ உடம்பு சரியில்லைனாலோ ஃபெஸ்டிவலோ காய்ச்சலோ ஜுரமோ இதெல்லாம் வந்தா கிளாஸை மிஸ் பண்ணிடுவோன்ற கான்செப்டே இங்க கிடையாது. நீங்க எத்தனை தடவை வேணா அறிவுடைமை கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம், எப்ப வேணாலும் அட்டன் பண்ணலாம். அறிவுடைமை கோர்சஸ் வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சா, படிச்சதெல்லாம் மறந்து போச்சா, மறுபடியும் உங்களோட கிரெடென்ஷியல்ஸை போட்டு வெப்சைட்குள்ள லாகின் பண்ணி மறந்த கான்செப்டை மட்டும் ரிவைஸ் பண்ணிக்கலாம். டியூட்டர் சொல்லி தரது புரியலையா, ரொம்ப ஃபாஸ்டா டியூட்டர் எடுக்கிறாரா, மறுபடியும் மறுபடியும் ஒரே செஷனை அட்டன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தவிர இந்த கோர்ஸ்ல உங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராஜெக்ட் இருக்கு, 4500 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் கார்டு இருக்கு, கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் இருக்கு. உங்களோட கனவை உங்களோட லட்சியத்தை நிறைவேற்றுறது தான் அறிவுடைமை டீமோட கனவும் கூட. அதற்கு ஒரு சின்ன படிக்கட்டா அறிவுடைமை இருந்தா கூட போதும். அதை விட பெரிய சந்தோஷம் அறிவுடைமை டீமுக்கு வேற எதுவும் கிடையாது. இந்த கொலை சம்பவத்துல கொலை நடந்த சமயத்துல வீட்டுக்குள்ள மொத்தம் 5 பேர் இருந்திருக்காங்க. ஹசீனா, அசீமோட அம்மா, அவங்களுக்கு 47 வயது. அஃப்னா, அவங்க அசீமோட அக்கா, அவங்களுக்கு 23 வயது. அடுத்து அயனாஸ், அவங்களும் அசீமோட அக்கா, அவங்களுக்கு 21 வயது. கடைசியா அசீம், இந்த பையனுக்கு 12 வயசு. இவங்க 4 பேருமே இந்த சம்பவத்துல இறந்துட்டாங்க. கடைசியா வீட்டுக்குள்ள இருந்த நபர் வாஜிரா, அவங்களுக்கு 70 வயது. அவங்களையும் கொலைகாரன் கத்தியால குத்தி இருக்கான். உடனே வாஜிரா என்ன பண்ணிருக்காங்கன்னா பாத்ரூம்குள்ள ஓடி போய் தன்னைத்தானே அவங்க பூட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால கொலைகாரனால எதுவும் செய்ய முடியல. இந்த சம்பவத்துல வாஜிரா மட்டும்தான் உயிர் பழைச்சாங்க. அவங்களுக்கும் கொடூரமான காயங்கள் இருந்ததுனால அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. சுத்தி இருந்த மக்கள் ஹாஸ்பிட்டல்ல வஜீராக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. இந்த மொத்த சம்பவமே வெறும் 15 நிமிஷத்திலேயே நடந்து முடிஞ்சிருச்சு. சரி, யார் இந்த கொலைகாரன், எதற்காக இந்த குடும்பத்தை கொலை செஞ்சான்னு போலீஸ் சுத்தி இருக்க நெய்பர்ஸ் கிட்ட விசாரிச்சு பார்த்தா போலீஸ்க்கு எந்த க்ளூவும் இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. ஈவன் இந்த குடும்பமே சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இந்த பகுதியில குடியேறி இருக்காங்க, இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அண்ட் உண்மை என்னன்னா, இந்த கொலைகாரன் யாருன்னு குடும்பத்தோட தலைவர் முகமது நூருக்கே தெரியல. சோ போலீஸ் என்ன பண்றாங்க, அந்த குடும்பத்துல கொல்லப்பட்ட ஒவ்வொருத்தர் பத்தியும் தனித்தனியா இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட போன் ரெக்கார்ட்ஸ், வேலை செய்யற இடம், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அவங்க பழகுறவங்க, அவங்களோட கொலீக்ஸ், அவங்களோட கால் ஹிஸ்டரி, அவங்க அடிக்கடி போற இடங்கள்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் போலீஸ்க்கு ஒரு இம்பார்ட்டன்ட் க்ளூ ஒன்னு கிடைக்குது. இந்த குடும்பத்துல 4 பேர் கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னல, அதுல ஒருத்தங்க தான் அயனாஸ். அயனாஸ் மங்களூர் ஏர்போர்ட்ல ஏர் இந்தியா கீழே ஒரு ஏர் ஹோஸ்டஸா ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட கொலீக்ஸ விசாரிக்கும் போது போலீஸ்க்கு என்ன தெரிய வந்ததுன்னா, நவம்பர் 10ஆம் தேதி, அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இதே ஏர் இந்தியால வேலை செய்யற ஒரு நபருக்கும் அயனாஸ்க்கும் ஏர்போர்ட்குள்ளேயே ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு. அதற்கு பிறகு அந்த நபர் வேலைக்கு வரவே இல்லை. திங்கக்கிழமையே அவர் ஆபீஸ்க்கு வரல. அதாவது கொலை நடந்த அடுத்த நாளும் அவர் ஆபீஸ்க்கு வரல. இந்த நபருடைய பெயர் என்னன்னா பிரவீன் அருண் சௌகலே. இவருக்கு 39 வயதாகுது. இவர் ஒரு Air India crew member, safety இன்ஸ்ட்ரக்டரா ஏர் இந்தியா பிளைட்ஸ்ல பல ஆண்டுகளா வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவர் மேல இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்ல. இவரை பத்தி போலீஸ் இன்னும் இன்டெப்தா விசாரிக்கும் போது போலீஸ்க்கு என்ன தெரிய வருதுன்னா, இவரோட சொந்த ஊரு சங்கியல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இந்த டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகா அண்ட் மகாராஷ்டிரா பார்டர்ல இருக்க ஒரு டிஸ்ட்ரிக்ட். இன்ஃபேக்ட் பிரவீன் அவரோட இளமை பருவத்துல இந்தியன் போலீஸ்க்கு அப்ளை பண்ணி ட்ரைனிங் போய் செலக்ட்லாம் இருக்காரு. 3 மாசம் மகாராஷ்டிரால புனேல போலீஸாவும் வேலை செஞ்சிருக்காரு. அதற்கு பிறகு அவருக்கு ஏர் இந்தியால பெரிய பேக்கேஜ்ல ஒரு வேலை ஒண்ணு கிடைக்குது. அதனால கிடைச்ச போலீஸ் வேலையை விட்டு ஏர் இந்தியால சேர்ந்துட்டாரு. அப்பத்துல இருந்து பிரவீன் ஏர் இந்தியால தான் வேலை செஞ்சுட்டு வராரு. இது எல்லாமே லுக்ஸ் நார்மல். பட் போலீஸ்க்கு பிரவீன் மேல எங்க சந்தேகம் வந்துச்சுன்னா, பிரவீனோட குடும்ப வாழ்க்கையை பத்தி விசாரிக்கும் போது தான் போலீஸ்க்கே ஒரு சின்ன சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அது என்னன்னா, பிரவீனுக்கு ஆல்ரெடி திருமணமாகி 2 குழந்தைங்களும் இருக்கு. இதுல பிரவீன் ஒரு ஹிந்து, ஆனா அவருடைய மனைவி இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க. அண்ட் பிரவீனோட மனைவி என்னதான் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பிரவீன் என்ன செஞ்சிருக்காருன்னா, அவங்கள கன்வெர்ட் பண்ணி ஹிந்து பேரை வச்சு ஒரு ஹிந்துவா தான் அவரோட மனைவியோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவரோட குழந்தைகளுக்கும் ஹிந்து பேர் தான் வச்சிருக்காரு. And I don't want to reveal பிரவீனோட மனைவியோட பேரும் பிரவீனோட குழந்தைங்களோட பேரும். ஏன்னா பிரவீன் ஒரு அக்யூஸ்ட்ன்றதுனால, பிரவீன் ஒரு கொடூரமான கொலைகாரன்ற ஒரே காரணத்துக்காக அவனோட மனைவியோ இல்ல குழந்தைங்களோட வாழ்க்கையும் பாதிக்கப்படணும்ன்ற அவசியம் கிடையாது. அவங்களோட ஐடென்டிட்டி என்ன பொறுத்த வரைக்கும் தெரியாம இருக்கிறது தான் நல்லது. சரி, அதை விடுங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்ப நான் சொன்னேனே, இந்த ஒரு விஷயம் தான் போலீஸ்க்கு ஏதோ சரியில்லாத மாதிரி தோணுது. இப்ப பிரவீன் எங்க இருக்கான்னு அவனோட மொபைல் லொகேஷனை வச்சு செக் பண்ணி பார்த்தா பிரவீன் அவனோட சொந்த ஊரான சங்கில் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கான். அங்க குடாச்சின்ற ஒரு சின்ன டவுன்ல இருக்கான். போலீஸ் உடனே என்ன பண்றாங்கன்னா குடாச்சி டவுனுக்கு போறாங்க. அங்க சாயந்தரம் 6 மணிக்கு நவம்பர் 16ஆம் தேதி பிரவீனா அரெஸ்டும் செய்யறாங்க. பிரவீனா விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பிரவீன் என்ன சொல்றான்னா, தீபாவளி இல்லையா, அதுக்கு தான் என்னோட மாமா வீட்டுக்கு நான் வந்தேன் அப்படின்னு போலீஸ் கிட்ட சொல்றான். அவனோட உறவினர்களும் அதை தான் சொல்றாங்க. எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு பிரவீன் அடிச்சு பேசுறான். அதற்கு பிறகு போலீஸ் அவங்க ஸ்டைல்ல விசாரிச்ச பிறகுதான் பிரவீன் ஒவ்வொரு உண்மையா கக்க ஆரம்பிக்கிறான். பிரவீன் போலீஸ் கிட்ட சொன்ன விஷயங்கள் என்னன்னா, அப்ராக்சிமேட்டா ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னாடி அயனாஸ் ஏர் இந்தியால சேர்ந்திருக்காங்க. அங்கதான் பிரவீன் முதல் முதல்ல அயனாஸ பார்த்திருக்கான். அதற்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு நடுவுல அயனாஸோட ஃபேமிலி திருப்தி நகர்ல ஒரு வீடு பிடிக்கிறதுக்கு கூட பிரவீன் பைனான்சியலா உதவுனதா கூறப்படுது. இதை தவிர பிரவீன் அவனோட 2 வீலர் ஒண்ணு அயனாஸ்க்கும் கொடுத்திருக்கான். அதுலதான் அயனாஸ் நிறைய இடங்களுக்கு டிராவலும் பண்ணியிருக்காங்க. அந்த அயனாஸும் பிரவீனும் ஏர் இந்தியா பிளைட்ஸ்ல சேர்ந்து 8ல இருந்து 10 நாடுகளுக்கு ஒன்றாக பயணிச்சதாகவும் கூறப்படுது. இதற்கு நடுவுல தான் சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் பிரவீன் அண்ட் அயனாஸோட உறவு முறிய ஆரம்பிக்குது. அதற்கான காரணம் பிரவீன் ஓவர் பொசசிவா அயனாஸ கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னா நமக்கு தெரியாது. இதனால இவங்க ரெண்டு பேரோட உறவும் முறிஞ்சு அயனாஸ் பிரவீன் கூட பேசுறதையே நிறுத்திடுறாங்க. இதன் காரணமா தான் அவங்க ரெண்டு பேருக்கும் நவம்பர் 10ஆம் தேதி சண்டை நடக்குது. அதோட கோபத்தோட விளைவா பிரவீன் என்ன பண்றாரு, ஒரு ஆப்பை வச்சு அயனாஸோட வீடை கண்டுபிடிக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வரைக்கும் அயனாஸ் குடும்பத்தினர் யாருக்குமே பிரவீனை பத்தி தெரியாது, பிரவீனை பார்த்தது கூட இல்ல. இந்த சூழல்ல நவம்பர் 12ஆம் தேதி அந்த ஆப்பை பயன்படுத்தி அயனாஸோட வீட்டுக்கு வராரு. அயனாஸ கத்தியால தொடர்ந்து குத்த ஆரம்பிக்கிறாரு. முதல்ல ஒரு 30 செகண்ட் தான் அயனாஸ் கிட்ட பேசியிருக்காராம். அதற்கு பிறகு அவரு அயனாஸ கத்தியால குத்த ஆரம்பிச்சிருக்காரு. அவரை தடுக்க வந்த எல்லாரையும் கத்தியால குத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பிரவீன் போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க எல்லாருமே ஐ விட்னஸ்ன்றதுனால அவங்களையும் நான் கோபத்துல கொன்னுட்டேன்னு சொல்றாரு. பிரச்சனை என்னன்னா போலீஸே இது வரைக்கும் இந்த மாதிரி கேஸ பார்த்தது இல்லையா. ஏன்னா பிரவீன்க்கு அயனாஸ் மேல கோபம்னா அயனாஸ கொன்னு இருக்கலாம். ஆனா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸையும் கொலவெறியில தாக்கி இருக்காரு பிரவீன். அதுவும் ஒவ்வொருத்தரையும் 10ல இருந்து 15 வாட்டி கத்தியால குத்தி இருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை உடுப்பி போலீஸே இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தது இல்லையா. அண்ட் இதனாலதான் இஸ்லாமிய மக்கள் நவம்பர் 16ஆம் தேதி பிரவீனை அவங்க கிட்ட ஒப்படைக்க சொன்னாங்க. அண்ட் சங்கிகளும் பிரவீனை கொண்டாடுற மாதிரியான போஸ்ட் போட்டாங்க. என்னதான் இஸ்லாமிய மக்களுக்கு கோபம் இருந்தாலும் போலீஸால பிரவீனை தூக்கி அவங்க கிட்ட கொடுத்துட முடியாது இல்லையா. ஏன்னா போலீஸோட கடமை என்ன, பிரவீன் மேல தொடுக்கப்பட்ட வழக்கோட குற்றங்களுக்கான எவிடன்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு பாதுகாப்பா பிரவீனையும் அந்த எவிடன்ஸையும் கோர்ட்ல சப்மிட் பண்றது தான் போலீஸோட வேலை. அது அவங்க சரியா செய்யலனா அவங்களோட வேலை கிழிஞ்சிரும். இன்ஃபேக்ட் நவம்பர் 16ஆம் தேதி எதுக்காக போலீஸ் பிரவீன் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்னா, அவன் செஞ்ச செயலை அந்த வீட்டுக்குள்ள ரீக்ரியேட் பண்ணி காட்ட சொல்றதுக்காக தான். இது ஆக்சுவலா ஒவ்வொரு கிரைம்லயும் நடக்கிற ப்ரொசீஜர். இது ஏதாவது கிரிமினல் குற்றங்கள் குற்றவாளிகள் செஞ்ச பிறகு அந்த குற்றம் நடந்த இடத்துக்கே, கிரைம் சீனுக்கே குற்றவாளிகளை போலீஸ் கூட்டிட்டு போவாங்க. இங்க எப்படி நீங்க இந்த குற்றத்தை செஞ்சீங்கன்னு செஞ்சு காட்ட சொல்லுவாங்க. அதை வீடியோவும் எடுப்பாங்க. இதுதான் அன்னைக்கு நவம்பர் 16ஆம் தேதி அயனாஸோட வீட்டுல போலீஸ் செஞ்சாங்க. இப்ப இந்த வழக்குக்கான சார்ஜ் ஷீட் எல்லாத்தையும் போலீஸ் ரெடி பண்ணிட்டதா சொல்றாங்க. இந்த சார்ஜ் ஷீட் மட்டும் 2000 பக்கங்களுக்கு மேல இருக்காம். சோ இந்த வழக்கோட தீர்ப்புல பிரவீனுக்கு மரண தண்டனை தான் வழங்கப்படும் எதிர்பார்க்கப்படுது. எனக்கு தெரிஞ்சு என்னோட கருத்து என்னன்னா, பிரவீன் போன்ற ஆட்களுக்கெல்லாம் மரண தண்டனை தான் வழங்கப்படணும். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், அவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்கு. அதுவும் ஆல்ரெடி ஒரு பொண்ணை மதம் மாத்தி தான் கல்யாணமே பண்ணியிருக்கான். இந்த லட்சணத்துல அவருக்கு இன்னொரு பொண்ணு வேணுமா? அந்த பொண்ணு அவரை விட்டு விலகுனா இவர் அந்த பொண்ணை மட்டும் கொலை பண்ண மாட்டாராம், அவங்களோட குடும்பத்தையே கொன்றுவாராம். அதுவும் சின்ன பையன், 12 வயசு பையன் கூட பார்க்காம கொன்றுவாராம். இந்த அளவுக்கு கொடூரமான மனநிலை படைச்ச ஆட்களுக்கு மரண தண்டனையை விட சரியான தீர்ப்பு எது இருக்குன்னு எனக்கு தெரியல. உங்களோட கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நான் கண்டிப்பா உங்களோட கருத்துக்களை படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.